பிரித்தானியா Bristolஐ பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சஷாந்த் ஜெயகாந்தன் அவர்கள் 17-08-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஜெயகாந்தன் சாமினி தம்பதிகளின் பாசமிகு மூத்த புதல்வரும், கணபதி பிள்ளை தவமணி செல்வராஜா ஞானராணி ஆகியோரது பாசமிகு பேரனும், சஜீவ் சாகர் அம்ரிதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காந்திமதி லோகநாதன் சனந்த் ஆகியோரின் அன்பு மருமகனும், ஜெயதர்ஷன் ஷர்மிளா துஷிதரன் ஷாலினி உமேஷ்காந்த் சவிதா ஹேமகாந்த் சியானு யாதவன் ஆகியோரின் பராமகனும், தர்மிகா நிலுக்ஷன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மனோஜன் அனுருத்தன் அதிர்தரன் சம்யுக்தா சமஸ்கிருதி இமாத்ரா ஆராத்ரா ஷமிர்தி ஆருசி துருவிஸ் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், மனோன்மணி ராசலிங்கம் கருணைமலர் ரஞ்சினி ஹேமலதா மதிபாஸ்கரன் தயாநிதி கலாமதி நிமலலோஜினி காலம் சென்றவர்களான ஞானம்மா செல்லம்மா செல்லம்மா ஆசிரியை செல்லத்தம்பி பிள்ளையம்மா சின்னத்தங்கம் பூமணி சிவமலர் நீதிராஜா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.